அனைவருக்கும் வணக்கம். Selvanvani channel உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடம்புல வந்துட்டு சூடு அதிகமாக இருக்குது. அந்த சூட்டை குறைக்கிறதுக்கான ஒரு எளிய மருத்துவ குறிப்பு தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலநிலை மாற்றங்களால் நம்மள பல பேருக்கு வந்துட்டு உடம்பு வந்துட்டு ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இதனால் வந்துட்டு நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது அதிகமாக வந்துட்டு வெயில்லையே நின்று வேலை பார்க்குறவங்களுக்கும், நாற்காலியில் ரொம்ப நேரம் அமர்ந்து கொண்டு இருப்பவங்களுக்கும் உடல் உஷ்ணம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ஒரு ஹீட்டான இடத்துல வந்து கண்டினியூவாக அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கையிலேயே இந்த உடல் உஷ்ணம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இந்த ஹீட் அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்குமே வந்துட்டு அனைத்து பகுதிகளிலும் வந்து இந்த சூடு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஆரோக்கியத்தை வந்துட்டு கெடுக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதனால் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நம்மளோட முடி வந்துட்டு அப்படியே உதிரும், வயிற்று வலி, முகம் சூடு அதிகமாக இருக்கிறதுனால தான் வருது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சூடு குறைய நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் உள்ள பொருட்களே வச்சு ஒரு எளிய வீட்டு வைத்தியத்தை நம்ம பார்க்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்துட்டு இயற்கையாகவே வந்து குளிர்ச்சி அதிகமுள்ள எண்ணெய். இதில் வந்துட்டு என்னென்ன சத்து இருக்குன்னா, புரதம், vitamin C, vitamin E, vitamin K, calcium, இரும்பு, மேக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம். இந்த நல்லெண்ணெய் எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னா, எள்ளு இருக்குது பாருங்கள், எள்ளுலேருந்து இந்த எண்ணெயை வந்துட்டு தயாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு, ஒரு 5 மிளகு. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், அதுக்கப்புறம் இரும்பு சத்து, வைட்டமின்கள், தயாமின், ரிப்ளோவின், ரியாசின் போன்றவை வந்துட்டு இந்த மிளகுல இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு, இந்த மூணு பூண்டு தான் போதும். இந்த 3 பூண்டு வந்து தோல் உரிக்காத பூண்டு. இதில் வந்துட்டு அதிக அளவு வந்து பார்த்து தாதுக்களும் வைட்டமின், அயோடின், சல்ஃபர், குளோரின் போன்ற சத்துக்கள் வந்துட்டு இது அதிகமாக இருக்குது. வாங்க இதை வந்து இந்த எண்ணெய் வந்துட்டு நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு வாணலி வந்துட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த எடுத்து வச்சுருக்க எண்ணெயை வந்துட்டு ஊற்றிடலாம். எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும், அதாவது தாளிக்கிற மாதிரி கொஞ்சம் ஹீட் ஆகட்டும்.
ஓரளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு. அஞ்சு அஞ்சு மிளகு தான் போடணும். நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சிருச்சு. இப்போ மூணு மூணு பல் பூண்டு போடலாம். இது நல்லா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஆற.
இந்த எண்ணெய் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக இள சூட்டில் வந்துட்டு உங்கள் கால்களில் உள்ள பெருவிரல்களை வந்துட்டு இதை அப்படியே அப்ளை பண்ணணும். ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான். 2 நிமிஷத்துக்கு மேலே இதை வந்துட்டு அப்படியே கழுவிடணும். 2 நிமிஷத்துக்கு மேலே வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா 2 நிமிஷத்துக்கு மேலே நம்ம வச்சோம் அப்படின்னா இந்த எண்ணெய் வந்துட்டு அதிக குளிர்ச்சித்தன்மை இருக்கிறனால நமக்கு தேவையில்லாமல் இருமல், காய்ச்சல், சளி போன்ற பிரச்சனைகளை வந்துட்டு இது ஏற்படுத்தும். அதனால தான் 2 நிமிஷத்துக்கு மேலே இதை வைக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்க, இவங்க இதை எண்ணெயை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா உடல் ஹீட்டு வந்து அதிகமாக இருக்கிறவங்களும் அதுக்கப்புறம் மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களும் இந்த எண்ணெயை வந்துட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா விளக்கெண்ணெய் வந்துட்டு நைட்டு படுக்கையில் வந்துட்டு 2 சொட்டு உங்கள் தொப்புளில் விட்டுட்டு படுத்தீங்க அப்படின்னாலும் சூடு வந்துட்டு குறைஞ்சிரும். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.